திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் மணி சார்பில் எங்களுடைய துணை முதலமைச்சர் எங்கள் இளந்தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கோவை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாநகர மாவட்டம் தெற்கு மாவட்டம் வடக்கு மாவட்டத்தின் மாணவனி சார்பாக மாண்மீக மேலாண் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழிகாட்டுவதோடு மாபெரும் மட்டைப்பந்தாட்ட போட்டி இரவு பகலா ஆட்டமாக இன்று இன்று தொடங்க இருக்கிறது பத்து நாளுக்கு தொடர்ச்சியாக நடைபெறும் வரும் பதிமூணாம் தேதி இந்த போட்டியை முடித்து வைத்து பரிசீலிப்பதற்கு மாண்மீக பள்ளிகல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கோயம்பி அவர்கள் வருகிறார்கள் அன்றைய தினம் மதிப்புக்குரிய மேலாண் அமைச்சர் சந்திரபாலாஜி அவர்களும் இங்கு கூடிய ஊராட்சி பிரதிகளும் கலந்து கொண்டு பரிசீலிக்கிறார்கள் இந்த நேரத்தில் ஒரு மாபெரும் விளையாட்டுப் போட்டியை நடத்துகிற இந்த நேரத்தில் இந்த களத்தை ஒரு அரசியல் கட்சி என்பதால் தற்போது தமிழ்நாட்டு சூழலில் மிகவும் அசாம்பா ஒரு அசம்பாவித சூழல் நிலை கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை கெடுப்பதற்கு திட்டமிட்டு கொண்டு சமூக விரோதிகளை பயன்படுத்துகிற கூடாரமாக சமூக விரோதிகளை ஏவிவிட்டு வேடிக்கை பார்க்கிற வேலைகளை மாண்மை முபுந்து நீதிமன்றங்களே செய்கிற ஒரு இக்கட்டான நிலையில் இந்த ஆடுகளத்தையும் ஒரு அரசியல் ஆடுகளம் போல் எங்கள் எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தமிழ்நாட்டை கலவர பூமியாக்க துடிக்கிற பாஜக ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்கண்டித்து இந்த முழக்கங்கள் ஏற்றிருக்கிறோம் ஆண்டாண்டு காலமாய் பழக்க சட்டத்தின்படி திருப்பரங்குன்ற மலையில் எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறபோது திருப்பரங்குன்றம் கோயில் ஒரு இந்து சமய அறநிலத்தரையும் கட்டுப்பாட்டில் இருக்கிற போது அங்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஒரு செயலர் தான் எடுக்க முடியும் என்ற சட்டம் இருந்தும் ஒரு தனிநபர் கடந்த காலத்தில் குற்ற வழக்கு தொடர்புடைய கடந்த காலத்தில் மோசடி வழக்குகளில் தொடர்புடைய ஒரு போர்ட் என்று மக்களால் அழைக்கப்பட்ட ஒரு தனிநபருடைய விசாரணையை உரிமையல் வழக்கு இல்லாமல் ஏனோதானம் என்று எடுத்து விசாரித்து ஒருதலை சார்போடு இந்த நாட்டுடைய நீதித்துறை இருக்கக்கூடிய மேன்மை பொருந்திய நீதியரசர் சுவாமிநாதன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு அரசின் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் வன்மம் கொண்டு சட்டத்துக்கு விரோதமாக ஒரு தீர்ப்பை கொடுத்து மணிப்பூரில் எப்படி ஆட்சியை பிடித்தார்களோ குஜராத்தில் எப்படி ஆட்சியை பிடித்தார்களோ உத்தரப்பிரதேசத்தில் எப்படி அயோத்தியை வைத்து ஆட்சியை பிடித்தார்களோ அதேபோல் திருப்பரங்குன்றத்தை இன்னொரு மணிப்பூராக இன்னொரு குஜராத்தாக இன்னொரு உத்தரப்பிரதேசமாக யாதும் முறை யாவரும் கேள் என்ற தத்துவத்தை கொடுத்த அல்லாவையும் இயேசுவையும் முருகனையும் ஒன்றாக பார்க்கிற இந்த மண்ணில் கலவரத்தை விளைவிக்கிற புத்தியோடு பாஜக அரசு அரசு செயல்படுகிற போது அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக இன்று கழகத்துடைய அணி இந்த ஆடுகளத்தையும் ஒரு அரசியல் முழக்கமாக்கி எங்களுடைய இளந்தலைவருடைய லட்சியங்களை எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்திய அரசியலுக்கு சமூக நிதிக்கு வழிகாட்டுகிற மாண்மிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கள் தலைவருடைய வழி நின்று அந்த முழக்கத்தை இருக்கிறோம் இந்த அரசியல் ஆடுகளத்தோடு சேர்ந்து விளையாட்டு ஆடுகளத்தையும் எங்களுடைய மாண்மிகு துணை முதலமைச்சர்களுக்கு அவருடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கழக மாணவரணையும் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் தெரிவித்துக் கொள்வதில் பெருமிகிழ்ச்சி ോ